பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்தாங்கன்னா இருக்கு. எதுவுமே எதிர்ச்சி நடந்த மாதிரி இல்ல. கூட்ட விலகி இருந்தா இப்படிதான் தள்ளி இருந்திருக்கணும். அங்க இருந்து போர்ஸ் இப்படி
பின்னாடி இருந்து வந்துச்சுங்க சார் கூட்டம். பின்னாடி இருந்து தள்ளி ஓரமா தாங்க சார் நின்னுட்டு இருந்தோம்.
கொலை தம்பி, தமிழ்நாட்டுல இங்க நடக்கப்பட்ட கொலை கொலை.
அது இல்லாம ஒரு நாலஞ்சு குரூப் உள்ள வந்தாங்க. வந்தோடனே வந்து எல்லாம் டோட்டலா தலைகீழ மாறிடுச்சு.
இது கொலை, இது வந்து கொலை. செந்தில் பாலாஜி தான். இது வந்து செந்தில் பாலாஜி இது வந்து கொலை.
இந்த இந்த கட்டு கரெக்டா குங்கும ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஒரு கட்டு இருக்கு. இந்த கட்டுல உள்ள வர்றான், திருப்பி இந்த ரோட்ல போறான். எல்லா ஆம்புலன்ஸ் எம்டியா போகுது. எதுக்காக அந்த ஒரு வெறும் விளம்பரம்?
ஆம்புலன்ஸ் குறுக்க விட்டா என்ன நடக்கும்? எல்லா பக்கம் வந்து மக்கள் நெருக்கடி ஏற்படும். இவங்க பண்ண ஒரு தவறுனாலதான் இங்க இவ்வளவு பெரிய ரியாட்டே ஆச்சு.
செருப்படுத்து வீசுறீங்க. என்ன ஒரு பழிபாவம் பண்ணிட்டாங்க சொல்லுங்க பாக்கலாம். வந்து மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு தானே வந்தாரு.
யாருமே இல்ல. இப்படி போட்டு பிரச்சனை. யார் இருக்கா அவங்க அப்படியே போட்டு போறாங்க, அடிக்க உதைக்கிறாங்க. வேணும்னே பாத்தீங்களா இப்படி இப்படி ரவுண்ட் அடிக்கிறாங்க.
சதிதான் இது, சதிதான் இது, சதிதான் பண்ணிட்டாங்க. மக்களை சதி பண்ணிட்டாங்க. மக்களை சதி சதி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நாங்க தான் தூக்கி கொடுத்துட்டோம். இன்னைக்கு நாங்க தான் தவிச்சுட்டு கிடக்குறோம்.
ஆம்புலன்ஸ்ல இங்கிட்ட இருந்து வந்த ஆம்புலன்ஸ்ல ஒருத்தவங்க கூட கிடையாது. எல்லாமே பசங்க ஹெல்ப் பண்ணி அவங்க ஆம்புலன்ஸ் வச்சு ஒரு பத்து பேத்துக்கு பத்து ஆம்புலன்ஸ்க்கு மேல அவங்க தான் கொண்டு வந்தாங்க. பத்து
ஆ கோட்டை கோட்டை செந்தில் பாலாஜி கோட்டை கோட்டை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த கோட்டையை அவங்கள கைப்பற்றலாம்னு பாக்குறாங்களா? அடுத்தால வரக்கூடாது யாருமே. குடும்பாச்சின்னு குடும்பாச்சியாவே இருக்கணுமா? மத்தால எது வந்து எதுலுமே நிக்க கூடாதா?
இது வந்து வந்து ஒரு திட்டமிட்ட மாதிரி ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது.
போலீஸ் இருந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடிஞ்ச எத்தனை குழந்தைங்க உயிர் போயிருச்சு தெரியுமா? எத்தனை பேர் மயக்கம் பண்ணாங்க. தண்ணி.